பொதுமக்களே, ஆட்டோ ஓட்டுநர்களே, இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்துள்ள பல்வேறு அமைப்புகளுடைய முன்னணி தோழர்களே, பொதுமக்களே, இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு ஏகாதிபத்திய எதிர்ப்பு இயக்கத்தினுடைய தோழர் செல்வம் அவர்கள் தலைமையேற்று நடத்தி தருவார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அன்பார்ந்த உழைக்கும் மக்களே, வணிகர்களே, உங்கள் அனைவருக்கும் ஏகாதிபத்திய எதிர்ப்பு இயக்கத்தின் சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். சீர்காழி அரசு நகராட்சி மேல்நிலைப் பள்ளியின் அவலநிலையை கண்டித்தும், மேல்நிலைப் பள்ளியை புதிதாக கட்டி கொடுப்பது தொடர்பாக அரசு கோரிக்கை வச்சு இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்திருக்கும் அனைவருக்கும், அனைத்து இயக்க தோழமை கட்சிகளுக்கும் நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு இந்த ஆர்ப்பாட்டத்தினை ஏகாதிபத்திய எதிர்ப்பு இயக்கத்தின் தோழர் செந்தில் அவர்களை உரையாற்ற அழைக்கிறேன்.
இளப்பு போராளி தோழர் சீனிவாச ராவுக்கு செவ் வணக்கம், செவ் வணக்கம். தமிழக அரசு, தமிழக அரசு, நகராட்சி மேல்நிலை பள்ளியா, வாத்தி அடைக்கும் பட்டியா? நகராட்சி மேல்நிலை பள்ளிக்கு வகுப்பறை இல்லை, நூலகம் இல்லை, ஆய்வகம் இல்லை, மைதானம் இல்லை. தமிழக அரசு பள்ளி கல்வித்துறையே கட்டிக்கொடு, கட்டிக்கொடு. போதுமான இடவசதியோடு வகுப்பறைகள் கட்டிக்கொடு, அமைத்திடு, அமைத்திடு. நூலகம், ஆய்வகம், விளையாட்டு மைதானம் உடனடியாக அமைத்திடு. தமிழக அரசு, தமிழக அரசு, திணிக்காதே, திணிக்காதே. புதிய கல்விக் கொள்கையை மறைமுகமாக திணிக்காதே. பள்ளி கல்லூரி வளாகங்களில் அதிகரிக்கும் சாதி மோதல் கட்டுப்படுத்து, கட்டுப்படுத்து. சாதி ஒழிப்பு, மத எதிர்ப்பு கருத்துக்களை சேர்த்திடு, சேர்த்திடு. பாட திட்டத்தில் சேர்த்திடு. தமிழக அரசு, தமிழக அரசு, ஆரம்ப கல்வி முதல் ஆராய்ச்சி கல்வி வரை தாய்மொழி பயிற்று மொழியாக ஆக்கிடு, ஆக்கிடு. பள்ளி கல்வித்துறையில், உயர் கல்வித்துறையில் காலியாக இருக்கின்ற ஆசிரியர் பணியிடங்களை உடனடியாக நிரப்பிடு. நகர் பகுதியிலிருந்து வரும் பல்வேறு வேலைகளை வருகை தந்துள்ள பெண்களுக்கு கூடுதலாக ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இதோடு ஆர்ப்பாட்டம் நிறைவு பெறுகிறது. வணக்கம்.